நீங்க ஏற்கனவே பதிவுல சொல்லியிருந்தீங்க, நான் ஒரு அம்மன் கொண்டாடி, ஊர்ல நான் சாமி ஆடுற பையன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பொதுவாக எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. நான் நம்ப மாட்டேன் அதை. சாமி ஆடுறது, பேய், பிசாசெல்லாம் நம்ப மாட்டேன். சாமி ஆடுறாங்க இல்லையா? அது உண்மையிலேயே உண்மையா இல்லை பொய்யா?
சாமி ஆடுறதுங்கிறது யாருக்கு வரும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சாமினா என்னன்னு தெரிஞ்சாதான் சாமி ஆடுறது உண்மையா இல்லையான்னு தெரியும். இப்ப சாமி யாருக்கெல்லாம் வரும், அப்போ அவங்க ஆடுற சாமி இல்லையா? இப்ப நிறைய பேருக்கு வந்து மத ஈடுபாடு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்ப பெரியார் கொள்கைன்னு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து மனித நேயம் தான் முக்கியம், கடவுள்னு ஒண்ணு கிடையாது. மனிதனை நேசிப்பது தான் அன்பே இறைவன், அது அன்பே கடவுள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இங்க எல்லாத்தையும் சமமா பாரு அப்படிங்கிறது கோட்பாடு. இங்க ஏற்றத்தாழ்வு பார்த்தீங்கன்னா அதை தான் பெரியாரிசம், திராவிடம் அப்படின்ற மாதிரி அரசியலா பேசுவாங்க. ஆன்மீகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளையாரை கும்பிட்றவன் எனக்கு பிள்ளையார் தான் உயர்ந்த கடவுள் அப்படின்னு சொல்லுவான். சிவனை கும்பிட்றவன் சிவன் அவர் தான் உயர்ந்தவர், அவருக்கு மேல கடவுளே கிடையாது. பெருமாளை கும்பிட்ற ஒரு கோஷ்டி என்ன சொல்லுவாங்கன்னா, சிவன் கோயிலுக்கே நாங்கள் வரமாட்டோம், இந்த உலகத்துல எல்லாமே பெருமாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் பாகுபாடு பிரிவினை எல்லாம் எதனால வந்ததுன்னா, சில அவங்கவுங்க சமூகத்துக்கு இன்னைக்கு தேவை வாழ்வாதாரம். இப்ப நாளைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதன்னு தெரிஞ்சும் நாளைக்கு பணம் காசு தேடுவோம். காரணம், நாளைக்கு தேவை இருக்குல்ல, நாளைக்கு நீ இருப்பியா இல்லையானே தெரியாது. அப்போ நிரந்தரம் இல்லை, அப்போ நாளைக்கு வாழ்க்கை, அப்போ உனக்கு தேவை இல்லையா அப்படின்னா, நாளைய தேவை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படின்னா நாளைய நீ உயிரோட இருப்ப நீ நம்புற மாதிரி நாளைய தேவை நிறைவேறும். அப்ப எதுவும் உன்னுடையது இல்லை அப்படிங்கிறது. அப்ப இந்த பூமி எதற்கும் நிரந்தரம் இல்லை, இன்னைக்கு உன்னுடையது நாளை வேறொருடையது, இந்த மாதிரி. அப்ப சாமி யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, முதல்ல சாமினா யாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான். நான் நிறைய பதிவுகளை பேய் பிசாசுனா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ராத்திரி நேரங்கள்ல வர கார்பன் டை ஆக்சைடு, மிருகங்கள் தான் பிசாசு, அந்த காத்தால வரக்கூடிய கெட்ட காத்தால வரக்கூடிய நோய் தான் பேய்ன்னு சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
இப்போ சாமினா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக அதை சொன்னேன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஜாதகம் என் உறவுகள்னு சொல்லியிருக்கேன். அப்போ என் உறவுகள் அப்படின்னா இப்போ நானே சாமி ஆடுறேங்கிறது ஏன்னு கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிம்போம். இப்போ யார் மேல அதீத அன்பு வச்சிருக்கோமோ அவங்க இடத்துக்கு அவங்க உடல் உயிர் பிரிஞ்சிச்சுன்னா நம்மளே அறியாமல் கண்ணீர் வரும். அவங்களுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுனாலும் கண்ணீர் வரும். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒருத்தங்களை நம்ம பார்த்தாலும் அதீத அன்புனாலையும் கண்ணீர் வரும். அப்போ அதீத பாசத்தின் உச்சமும் கண்ணீர், பிரிவின் உச்சமும் கண்ணீர். அப்படின்னா நமக்கு ஒண்ணுன்னா நம்ம தாய் தந்தைக்கு துடிக்கும், வேற யாருக்கு துடிக்கிறதோ இல்லையோ, நம் தாய் தந்தை, அதுக்கப்புறம் உற்றார் உறவினர், நமக்கு நெருங்கிய உறவுக்காரங்கள், அதுக்கப்புறம் நெருங்கிய நண்பர்களுக்கு நம்ம. அப்போ அந்த அன்புங்கிற வெளிப்பாடு. இப்போ தான் ஆடலாம் தன் தசையாடனா நம்ம உடம்புல நம் முன்னோர்களின் அணுக்கள் உயிரோட இருக்கு, 7 தலைமுறை அணுக்கள் உயிரோட இருக்கு. அப்போ அதுக்கு ஆத்ம திருப்தி சாந்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா அவங்க ஆத்மா அலையுங்க. நான் என்ன சொல்றேன், அது இறைவனடி சேர்ந்தது. கோயில் இல்லாத ஊரில் குடி இருக்காதே, உன் குடும்பம் ஒரு கோவில். இப்போ கோயில்னா என்ன அர்த்தம்னா, ஊருக்கு ஒரு கோயில் கட்டணும்னா நம் குடும்பம் ஒரு கோயில், உன் குடும்பம் இல்லாத ஊர்ல தான் இருக்கக்கூடாது. அதாவது முருகர் சொல்லியிருப்பார், உலகமே சுத்தினாலும் தாய் தாப்பங்கிட்ட இருந்த மாதிரி இருக்காதுன்னா அந்தந்த அப்ப நம்ம தேசிய பறவை எடுத்து அவர் உலகம் பூரா சுத்தி இருப்பார். ஆனா அவர் தன் தமிழ் தேசத்தின் கடவுள் தான். ஒரு உலகம் பூரா கோயில் கட்டலாம், அவர் எந்த கடவுள்? தமிழ் கடவுள். அப்ப தமிழனின் கடவுள். அப்ப நம்ம கோயில்ல அப்ப நம்ம முன்னோர்கள் எங்க இருப்பாங்க? இப்ப நம்ம எல்லாம் முருகனின் பிள்ளைகள். முருகனுக்கு சாவு கிடையாதுன்னா பிள்ளைகளுக்கு எப்படி சாவு? அப்ப அந்த மாதிரி ஏன் சாமி எல்லாருக்கும் வருது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. முதல்ல ஒரு குழந்தை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போ ராசி நட்சத்திரமே உங்களுக்கு இங்க தப்பா இருக்குன்னு சொல்றேன். அப்படி இருக்கும்போது இதனுடைய பலனை கணிக்கிறவங்களுக்கு அந்த ராசியையும் நட்சத்திரம் லக்னம் சரி பண்ணுனா மட்டும்தான் இவன் சாமி நான் சொல்ற பலன் கரெக்டா நான் செக் பண்ண முடியும். அப்படின்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு இங்க செவ்வாய்ங்கிறது பூமி. இப்ப இங்க ஒரு உயிர் தணிக்கிற இடம் இந்த செவ்வாய் அப்படின்றோம். அப்ப மேசத்துல வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா அது தணிக்கிறது ஒரு பெண் வயிற்றுல. அப்ப இங்க சூரியன் நீச்சம், இங்க சூரியன் உச்சம். இதை வச்சுதான் ஒரு குழந்தை தணிக்கும் அப்படிம்பாங்க. ஒரு இறப்பு அப்படின்னு சொன்னா தமிழுங்கிறது வல்லினம் மெல்லினம் இடையினம். அதே மாதிரி மூன்று சொல்லுல மூன்று இலக்கணங்கள்ல இருந்து எடுத்துப்போம். அதே மாதிரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ நம்மளுடைய இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் குறிக்கக்கூடியது ஜோதிடம். இப்போ இந்த மூணையும் போட்டிருப்பான். ஏன்னா இறந்த காலம்ங்கிறது 12ஆம் வீடு, நிகழ்காலம்ங்கிறது லக்னம், ரெண்டாம் வீடுங்கிறது எதிர்காலம். அப்போ ஒரு குழந்தை தணிக்கிறது இங்கதான். அப்போ இங்க சுக்கிரன் அப்படின்னா ஒரு கன்னிப்பெண், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கன்னிப்பெண் வயிற்றுல ராகு கேது நீச்சம். இறந்தவர்கள் அதான் ஒரு குழந்தை பிறக்கும் போது தலையில பிறக்கும், இறக்கும் போது அவங்கள அந்த சுடுகாடு திசையை நோக்கி வச்சிருவாங்க, இந்த வடக்கு திசையை நோக்கி வச்சிருவாங்க இறந்ததுக்கு அப்புறம். அது வரைக்கும் மாற்ற மாட்டாங்க. நம்ம படுக்கும்போதே வடக்கு வாசல் தலை வச்சு படுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
சில பேர் வாசல்ல தலை வச்சு படுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அந்த திசை இல்லைனாலும் வாசலுக்கு நேர் வெளியே பார்த்து வச்சிருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த உடல் அழிஞ்சிருச்சு அப்படின்னு. இப்போ உயிர் அப்படின்னா இப்போ உங்க உயிர் தணிக்குதுன்னா உங்களுக்கு செவ்வாய்ங்கிற வீட்டுலதான் ஒரு உயிர் தணிக்குது. 8ஆம் வீடுங்கிற ஆயுள் அப்படிங்கிறதும் செவ்வாய் வீடு. ஒரு உயிர் பூமியில தான் தணிக்குது, ஒரு உயிர் பூமியில தான் மறையுது அப்படிங்கிறது தான் சார். இந்த வீட்டுல ராகு கேது உச்சம். இப்ப ராகு கேது இந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது செவ்வாய், இந்த மூணு கிரகம் இருக்கும். இந்த செவ்வாய் வீட்டுல சந்திரன்ங்கிறது நீச்சம். சந்திரன்னா உங்களுக்கே தெரியும், சந்திரன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிர்களுக்கும் உருவம் கிடையாது. அப்ப இந்த சந்திரன்ங்கிறது உடல். அதான் சொன்னேனே, மதிங்கிற இந்த உடலை பாதுகாக்கணும்னா பாதுகாத்தோம்னா விதிங்கிற உயிரை பாதுகாக்க முடியும். அப்ப இந்த சந்திரன் எங்க நீச்சம்னா இங்க 8ஆம் வீடுங்கிற உயிர். அப்ப இந்த உடலை விட்டு உயிர் போயிடுது. அப்ப 8ஆம் வீடுங்கிறது ஆயுள். இங்க சந்திரன் அழிஞ்சிருது. எது? உடல் அழியுது 8ஆம் வீட்டுல. இந்த செவ்வாய்ங்கிறது எங்க நீச்சம் அப்படின்னா சந்திரன் வீட்டுல. அப்போ ஒரு தாய் வயிற்றுல குரு உச்சம். குருனா குழந்தை. அப்போ ஒரு குழந்தை தாய் வயிற்றுல தணிக்கிற இடத்துல உச்சம். இங்க செவ்வாய் நீச்சம். செவ்வாய்ங்கிறது இந்த பூமியில உள்ளது, தாய் வயிற்றுல தணிக்குங்கிறது தான் செவ்வாய் நீச்சம். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் இங்க செவ்வாயும் சந்திரனும் சேர்க்கை இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒருத்தனுக்கு இப்போ இது சந்திரன் வீடு, இங்க செவ்வாய் இருக்குன்னா அவன் சாமி ஆடுவான். இது எந்த பாவம்? 4ஆம் இடம். அப்ப தாய் வழி குடும்பத்துல ஒருத்தன் சாமி. சந்திரனுடைய, அதாவது செவ்வாய் சந்திரன் பார்வை இருந்தாலோ இல்ல செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை. இப்போ இந்த வீட்டுல வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கு. இப்போ ஒருத்தன் விருச்சிக ராசி மேஷ ராசின்னா கன்ஃபார்ம் அவங்க குடும்பத்துல இந்த லக்னம் விருச்சிக லக்னம் மேஷ லக்னம், இந்த குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை சாமியாடும். அப்போ நான் யாரும் அழிஞ்சிருச்சுன்னு சொல்றேனோ அவங்க இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்றேன். அப்போ செவ்வாய்ங்கிறது எங்க? சந்திரன்கிற உடல் உயிர் அழிஞ்சவங்க தான் தான் ஆடலாம். நமக்கு கனவுகளை வெளிப்படும் அப்படின்னா இறந்தவங்க கனவுல வந்து ஆக அப்போ அவங்க தான் கனவுகளின், அப்ப இறைவனினுடைய வெளிப்பாடு. இறைவனை உணரலாம், காற்றை உணரலாங்கிறாங்க. அப்ப நம்ம முன்னோர்கள் உடல் அழிஞ்சதுக்கு அப்புறம் அன்பே கடவுள் அப்படின்னு சொல்றீங்களே, அந்த அன்பு பாசம் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும். அந்த உடலின் தேவைகள் இருக்காது. யார் மீது அதீத அன்பு பாசம் வச்சிருந்தாங்களோ அவங்கள தேடி அந்த உயிர் நகரும். அப்போ அவங்களுக்கு அந்த காட்சியை கொடுக்கும். இப்படிதான். அப்ப செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் சாமி வரும், ராகு சந்திரன் சேர்க்கை இருந்தால் சாமி வரும், கேது சந்திரன் சேர்க்கை இருந்தால் சாமி வரும். இன்னைக்கு வருமானத்துக்காக அதை ஓட்டுறேன் பேய் பிசாசுங்கிறான். ஏன்னா உருவம் உடல் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். சில பேருக்குலாம் நிறைய கோயிலுக்கு போனா சாமி வந்துடும். இப்போ ஒருத்தன் ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல சாமி ஆடுறான்னா அவன் அதே கிராமத்துல அதே கோயிலுக்கு போனாதான் சாமி வரும், மற்ற கோயிலுக்கு போனா வராது. அப்போ அதை சார்ந்த விஷயங்கள். இப்போ உங்களுக்கு இதுக்கு உதாரணம், அப்போ இறந்தவங்க தான் சாமியான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து செவ்வாய் சந்திரன்னா இறந்தவர்கள் தான் ஜோதிடத்துல சாமின்னு நிரூபிச்சிருக்கு. ஏன்னா செவ்வாய் சந்திரன், இப்ப செவ்வாய் வீட்டுல சந்திரன் நீச்சம், சந்திரன் வீட்டுல செவ்வாய் நீச்சம், ராகு கேதுங்கிறது உங்களுக்கு நிழல். அப்போ இவர்களுடைய பார்வை சந்திரன் மேல் இருந்தாலோ அந்த சேர்க்கை இருந்தாலோ, இல்ல இப்ப இந்த வீட்டுல சுக்கிரன் இருக்கு, இந்த சுக்கிரன் வீட்டுல உள்ள அந்த சுக்கிரன் போய் அந்த சந்திரன் செவ்வாய் கனெக்ஷனை கொடுக்குது. அதாவது ஒரு கிரகம் அந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் சந்திரனுடைய இணைவு கொடுக்குறதுனாலும் சாமி வரும். அப்ப அது எந்த உறவு காரகத்துவத்துல வரும் அப்படிங்கிறது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஏன் இறந்தவங்களை தெய்வம் நிரூபிக்கிறேன் அப்படின்னா, நீங்க கும்பிடுற 51 சக்தி பீடம் உமையவளின் பிண்டம், சிவபெருமான் பார்வதியை எரிச்சு துண்டு துண்டா வெட்டி அங்கங்க விழுந்த இடம் தெய்வமா வணங்குறோம். அதே மாதிரி பல்லாயிரம் நிறைய சித்தர்கள் இருக்காங்க, 18 சித்தர்கள் உட்பட பல ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரையும் நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு ராகவேந்திரா, சாய்பாபா, இன்னும் நிறைய சித்தர்களை மக்கள் சேவைக்காக பயன்பட்ட அத்தனை பேரையுமே, மக்கள் தொண்டுக்காக பயன்பட்ட அத்தனை பேரையுமே வாழ்ந்து இறந்ததுக்கு அப்புறம் அவர்களை தெய்வமா வழிபடுறோம். அதே மாதிரி நம் குடும்பத்துக்காக சேவை செய்தவர்கள், நம் குலத்துக்காக பாடுபட்டவங்க. அதனாலதான் அவனவன் இனம் குலம் சார்ந்த தெய்வத்துல, இப்ப எங்க ஊர்ல நான் பிறந்த ஊர்ல ஒரு குளம் இருக்கும், அதே குளம் பக்கத்து ஊர்லயே இருக்கும். அதாவது என் இனம் சார்ந்தவங்க என் ஊர்லயே இருப்பான், பக்கத்து ஊர்லயே இருப்பான். அவன் வந்து என் ஊர்ல சாமி ஆடுவான்.
அப்போ என் இனம் சார்ந்ததுன்னா என் குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் பாடுபட்டவங்க என் மீது. அப்ப என் குலத்தினுடைய முன்னோர்கள் அது எத்தனை தலைமுறை இருக்கும்? அப்ப அத்தனை. அதனாலதான் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒளி காளி காளி, அந்த காளிங்கிறது 12ஆம் வீடு. இப்போ மோட்ச வீடுங்கிறது இறந்த வீடு. 12ஆம் வீடு சுடுகாடு. அப்ப சுடுகாடு அப்படிங்கிறது காளி. அப்ப 51 சக்தி பீடம் காளி. அப்ப அங்க இருக்கிறது சுடுகாடு. அப்ப அங்க யார் உச்சம்னா சுக்கிரன் உச்சம். அப்ப சுக்கிரன் அப்படிங்கிற காரத்துவம் எல்லாமே குலதெய்வ தோஷத்தை குறிக்குதுங்கிறான். குலதெய்வ தோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அப்ப என்ன ஆயிருது உங்களுக்கு? குழந்தையும் தெய்வம் ஒண்ணு. இப்ப இறந்தவன் தெய்வம்னு சொல்றது ஜோதிடம். 51 சக்தி பீடம் உமையவளின் பிண்டம், இறந்த சித்தர்கள்லாம் தெய்வம். இப்ப என் குலத்துக்காக பாடுபட்டு மாண்டவர்கள் என் குல சாமிக்கு காலு கீழே இருக்கும். இந்த மாதிரி எங்க ஊர்ல இப்ப வந்து இந்த அந்த காலத்துல எல்லாம் பலி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கடை வெட்டும் போது ஒருத்தங்களுக்கு நல்லா அந்த காலை முன்னாடி வச்சு உடம்பெல்லாம் கொடுக்கணாதாம்மா. சிலது 3 மணி நேரம் 4 மணி நேரம் நிற்கும், சிலது ஓடிடும். அப்போ அதுக்கு 1008 பரிகாரம் சொன்னாங்க. உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் நினைச்சு ஒரு வேஸ்ட் ஒரு புடவை எடுத்து உடனே அது தாட்டிடுது. அப்போ நம் முன்னோர்கள் அங்க இருக்காங்க. உன் குலம் உன் சாமி, என் குலம்தான் என் சாமி, என் குலசாமி, என் குலத்தை காப்பவன் என் குலசாமி. அப்ப என் குலத்துக்காக பாடுபட்டவன் என் முன்னோர், அவன் எனக்கு தெய்வம். அப்போ இவங்கெல்லாம் தெய்வமா இருக்கும்போது எப்படி திதி தர்ப்பணம் கொடுப்பீங்க? அப்ப நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தா யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் தெரியுமா? காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, ஏன் நாம கும்பிடுற மாரியம்மன் பரசுராமன் தலையை வெட்டினதுக்கு அப்புறம் சாமி. அப்ப நீ கருமாரியம்மன், இந்த மாதிரி முதல்ல சமயபுரத்தம்மன், இந்த மாதிரி அம்மனுங்களுக்கெல்லாம் முதல்ல திதி தர்ப்பணம் கொடுங்க. காஞ்சி காமாட்சியே காளின்னு பேரு, அதை உக்கிரமா படுத்தினதை சாந்தப்படுத்திட்டோம். யாரு போய் சாந்தமா வணங்கினாலும் என்ன குணத்துல நீ வணங்குறியோ அந்த குணத்துல அதாவது பீடம் அறிந்து சாமி ஆடணும். இந்த கோயில்ல என்ன இருக்கு? அதாவது பெத்த மனம் பெத்து பிள்ளை மனம் கல்லு, கல்லை இறைவனா பார்க்காத, அது அழிஞ்ச உருவத்துக்கு கொடுத்து அழியாத உருவம். நம் முன்னோர்களின் திருவுருவம். அப்போ நம் முன்னோர்களுக்கு உருவம் இல்லை. இன்னைக்கு போட்டோ இருக்கே, இன்னைக்கு போட்டோ கிடையாது. அதனால இருக்கிறவன் கோயிலை கட்டினான், இல்லாதவன் கல்லா நட்டினான். நம்ம பாரம்பரியமே புதைக்கிறது. அப்போ நம் முன்னோர்களை புதைக்கல, விதைக்கல, விதைச்சிருக்கேன். இங்க நிறைய பேர் போராடி செத்தவங்க, நிறைய சமூகத்துக்கு எங்கள் சுதந்திரத்திற்காக இவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு டைலாக் வரும் இல்லையா? அது மாதிரி என் முன்னோர்கள் மட்டும் என் குலத்துக்காக பாடுபட்ட மட்டும் புதைக்கப்படுறாங்க. அவனும் உடல் அழியும், உயிர் அழியாது, என்னுள் வாழும். அதான் தன்னை உணரும். அந்த 7 சக்கரங்கிறது 7 தலைமுறைங்க, அதுவே தெரியாது. குண்டலினியை மேலே ஏத்துறேங்கிறான். மனிதன் மனிதனா வாழ்றதுக்காக தான் இந்த இயற்கை. அப்படி இல்லைன்னா தான் உனக்கு வந்து எதுக்கு உனக்கு அந்த குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி, உன்னை குரங்காவே விட்டுருக்கலாமே. இன்னைக்கு நாகரிக வளர்ச்சியும் வீழ்ச்சியும் மனிதன் தான். இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற நிறைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் மனிதன். அப்போ உனக்கு இந்த அறிவுங்கிறத நல்வழிப்படுத்து, இல்லைன்னா அது அழிவின் பாதையில உன்னை கொண்டு சேர்க்கும். இந்த உடல் அழியும், உயிர் அழியாது. பிரபஞ்சம் இருக்கும், பிரபஞ்சத்தில் உள்ள உயிரினங்கள் அழியும். அப்போ அந்த உயிர் காரகத்துவம் உனக்கு உணர்த்தும். நானே சாமி ஆடுறேன்னா எனக்கு செவ்வாய் சந்திரன் பார்வை இருக்கும், லக்னத்துல கேது சந்திரன் இருக்கும், மாந்தி இருக்கும். சனியின் பிள்ளை மாந்தி அப்படிம்பாங்க. அந்த மாந்தி எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் அந்த குழந்தை சின்ன வயசுல பிறந்த குழந்தை கண்டிப்பா இருந்திருக்கும். அப்பா கூட பிறந்தது, நம்ம கூட பிறந்தது. மாந்தி எந்த காரகத்துவத்துல வரும் அந்த குடும்பத்துல சின்னதா பிறந்த ஒரு 5 வயசு 10 வயசுக்குள்ள இறந்துடும். அப்ப அது தெய்வமா இருக்கு அப்படின்னு. அப்போ எந்த உயிரும் சோடை போகல, அத்தனையும் தெய்வத்தின் காடு. நீ எதை தெய்வமா வணங்குறியோ அங்க உன் குடும்பம் இல்லை, உன் குலமே இருக்கு. அந்த குலத்தின் மொத்த ஒளி வடிவம் தான் தெய்வம். அது உன் 7 சக்கரத்தையும் இயக்கும். அந்த 7 சக்கரம் இயக்குனா அது மட்டும்தான் தெய்வம்னா உணர முடியும். இதுல எந்த சக்கரம் இயங்குதோ அந்த தெய்வத்தின், இப்ப 7 சக்கரங்கிறது 7 கிரகம். இந்த 7 கிரகத்துல எந்த சக்கரம் உனக்கு இருக்கு அந்த கிரகத்தினுடைய தெய்வம் அனுகூலம் அதிகமா இருக்கு. அப்ப அதுல பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். இப்போ எங்க ஊர் கிராமத்து கோயில்ல நான் போய் சாமி கும்பிட்றேன், அதே ஊர்ல எல்லாரும் கும்பிட்றான். அப்ப எல்லாருக்கும் ஒரே பலன் தானே கிடைக்கணும். ஏன் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாறுபட்ட பலன் கிடைக்குது? அப்போ அங்க உனக்கு யார் அருள் புரியுறா, இன்னொருத்தங்களுக்கு யாரு? அப்போ உன்னுடைய சக்கரத்துல எது இயங்குது, அப்போ நீ ஆடுற சாமி எதை காரகத்துவம், அப்ப அதனுடைய பாசிட்டிவ் என்னன்னா நெகட்டிவ் என்னங்கிறத நீ. அப்ப அதனால சாட்சிக்காரன் காலில் விழுந்து சாமி. அதான் அப்ப 8 அடி பாஞ்சா புள்ள 16, இப்ப 16 வழி தெய்வம். அப்ப அத்தனையும் வணங்கினா மட்டும்தான் இந்த உறவுங்கிறது சிறக்கும். சாமிங்கிறது நம்ம முன்னோர்கள் இறந்தது தான் ஜோதிடமே சாமின்னு சொல்லியிருக்கு. அவங்களுக்கு கொடுத்த உருவம் தான் சிலை. இதுல அம்பாள் வரைக்கும் சாட்சி. திதி தர்ப்பணம் கொடுப்பது பாவம் மட்டும் கிடையாது, மகா பாவம். அது தொழிலுக்காக ஏற்படுத்தியது. ஏமாந்து உங்கள் முன்னோர்கள்னு சொல்ற உங்கள் கடவுளுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா இதை விட உலகத்துல பெரிய பாவி யாருமே கிடையாது. புரிஞ்சுக்கங்க.